ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் என்னவா? கரடான தரை ஒன்றின் மீது இல்ல பெட்டி ஒன்றை மனிதன் ஒருவன் தள்ளுவதை கீழுள்ள உரு காட்டுகிறது. மனிதன் பெட்டி மீது தாக்கும் கிடை விசைகளை தனித்தனியே கீழுள்ள வரிப்படங்களில் குறிக்க விசைகளை குறிப்பதற்கு பின்வரும் குறியீடுகளை பயன்படுத்தும். இப்ப என்ன செய்யறார்? மனிதன் பெட்டியை தள்ளுறார். சரி, இப்ப இந்த மனிதன் தள்ளுறார். முதலாவது என்ன? மனிதனால் பெட்டி மீது தள்ளும் விசை. மனிதனால் பெட்டி மீது கொடுக்கிற விசை எஃப் பி எம். மனிதன் பெட்டியில கொடுக்கிறது எஃப் பி எம். நீங்க என்ன வேணும்? தனியா கீறணும். அதை நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னா சரிதானே? ரெண்டாவது, பெட்டியினால் மனிதன் மீது தாக்கும் விசை. மனிதன் பெட்டி கொடுக்க பெட்டி மனிதனுக்கு கொடுக்க, அது மனிதனோட படம். என்னது? F M B. பிறகு மனிதன் பெட்டி மீது மனிதன் மீது தொழிற்படும் உராய் விசை. மனிதன் என்ன செய்வார்? தரைக்கு விசையை கொடுக்க தரை மனிதனை பிடிச்சு தாங்க. அது என்ன? மனிதன் மனிதன் மீது தொழிற்படும் உராய் விசை எஃப் எம் ஜி. என்ன? கிரவுண்டால தரையால மனிதனை கொடுக்குறது. அடுத்தது பெட்டி மீது தொழிற்படும் உராய் விசை எஃப் பிஜி. இது அங்கால போக பார்க்க உராய் விசையும் கலந்து. அப்ப இந்த பெட்டியில இது ரெண்டும், மனிதன்ல இது ரெண்டும். அது நீங்க தனித்தனியே கருவிங்க. இது ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் என்ன கேட்கிறார்? மேற்குறித்த விசைகளில் தாக்க மருதாக்க ஜோடிகளை தேவை. தாக்க மருதாக்க ஜோடி எது எது? தாக்க மருதாக்க ஜோடி என்ன? டேய், மனிதன் பெட்டிக்கு கொடுக்க பெட்டி மனிதனுக்கு கொடுக்குற இந்த ரெண்டும் தான் தாக்க மருதாக்க ஜோடி. வேற ஒன்றுக்கும் மருதாக்க ஜோடி குறிக்கல. ஏன்? மனிதனுக்கு கொடுக்கிற விஷயம் மனிதன் தரை கொடுக்கிற தரை கொடுத்தது இல்லை இங்க.
அதே மாதிரி தரை பெட்டி கொடுக்க, பெட்டி தரைக்கு கொடுக்க, தரைக்கு கொடுக்கறது இல்லை. அப்ப இங்க குறிச்சதுக்குள்ள மேற்குறித்த விசைகள் எல்லாம் தாக்க மருதாக்க ஜோடி இது ரெண்டு மட்டும். இது F M B M F B M. So இந்த ரெண்டு மட்டும் தான் தாக்க மருதாக்க ஜோடி. ரைட். தேர்ட் பார்ட், பெட்டி சீரான ஆர்முடுகளுடன் இயங்கும் எனின் இந்த விசைகளுக்கு இடையிலான தொடர்பை இந்த குறியீடுகளை பயன்படுத்தி எழுது. இது சீரான ஆர்முடுகளோட இயங்கும். ஆர்முடுகோணம் என்றா இது இவரை விட பெருசா இருக்கும். இது எஃபிஎம், அது இதை விட பெருசா இருக்கும் பெட்டியை பொறுத்த மட்டும் இல்லையா? அப்ப பெட்டியை பொறுத்த மட்டும் இல்ல எஃபிஎம் பெரிது எஃபிஜி. இது பெட்டிக்கு. மனிதனை பொறுத்த மட்டும் இல்ல இது பெருசா இருக்கும். எது? எஃப்எம்ஜி. இது மனிதனை பொறுத்த மட்டும் பெரிது எஃப்எம்பி. இதை விட இது பெருசா இருந்தா மனிதன் போகலாம். டேய், பெட்டி யார் முடியும் மனிதன் ஆறு ஓடுமே. அப்ப மனிதன் முன்னுக்கு போகணும், இது பெருசா இருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியும் இதுவும் இதுவும் சமம். அப்ப இது ரெண்டையும் தொடர்படுத்தினா என்ன வரும்? எஃப்எம்ஜி பெரிது எஃப்எம்பி. இது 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 சமன். அப்ப சமன் எஃபிஎம், அதை விட சின்ன எஃபிஜி இல்லையா? சோ இந்த தொடர்பு ரெண்டும் தெரியும் எங்களுக்கு. ஏன் இவர் ஆறு முடு ஓணும்னா இந்த விஷயம் விட இது பெருசா இருக்கும். மனிதன் ஆறு முடு ஓணும்னா இதை விட அதை விட இது பெருசா இருக்கும். அப்ப இதை மட்டும் எழுதினா போதும். ஆனா எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இது தேவை. அடுத்தது, பெட்டியின் திணிவு நானூறு கிலோ நாற்பது கிலோகிராம். பெட்டிக்கும் தரைக்கும் இடையிலான நிலையியல் உராய்வு கூட ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஆக உள்ள போது மனிதன் நூற்றி ஐம்பது நியூட்டன் விசையை பிரயோகிக்கும் போது பெட்டி தொடர்ந்து அசையாமல் இருக்க காணப்பட்டது. பெட்டியில் தாக்கும் உராய் விசை ஆகும். சோ பெட்டியில போற உராய் விசை நடக்கிற அதான் சொல்லிட்டாரே, பெட்டி அசையாம இருக்கண்டு. அப்ப உராய் விசை எவ்வளவு? நூற்றி ஐம்பது. நீங்க நூற்றி ஐம்பதை கொடுக்குறீங்க, பெட்டி அசையல. அப்ப உராய் விசை எவ்வளவு? நூற்றி ஐம்பது.
ரைட். இப்ப பி பார்ட், மனிதன் பெட்டி மீது நூற்றி எண்பத்தி ரெண்டு நியூட்டன் விசையை பிரயோகிக்கும் போது பெட்டி zero point six M S minus two ஆறு முடுகளுடன் இயங்குகின்றது. மனிதனின் திணிவு அறுபது கிலோகிராம் ஆகும். ரைட். பெட்டியில் தாக்கும் இயக்கவியல் உராய் விசை அது. இப்ப எவ்வளத்தை கொடுக்கிறார்? நூற்றி எண்பத்தி ரெண்டு நியூட்டன் விசையை கொடுக்கிறார் பெட்டி மீது தானே. யா. இப்ப இயக்கவியல் உராய் விசை எப்படி? இந்த இதை காட்டா எஃபிஜி. அப்ப பெட்டிக்கு எஃப் செவன் எம் போடும். சோ முன்னூத்தி அறுபது நூற்றி எண்பத்தி ரெண்டு ச எஃப் பிஜி சமன் எம் இன்டு ஏ. பெட்டின திணிவு எவ்வளவு? அது மேல வந்து நாற்பது கிலோகிராம், ஆறு முதல் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ். அப்ப நூற்றி எண்பத்தி ரெண்டு சய இது எங்க வாங்க அறுநூத்தி இருபத்தி நாலு சமன் எஃபிஜி. அப்ப எஃபிஜி சமன் ஆ சோ பன்னெண்டுல இருந்து நாலு போனா எட்டு, ஏழுல இருந்து ரெண்டு போனா அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி எட்டு நியூட்டன். யா. சோ இயக்கவியல் ஒரு ஆயுசு நூற்றி ஐம்பத்தி எட்டு. பிறகு பெட்டிக்கும் தரைக்கும் இடையிலான இயக்கவியல் உராய்வு குணம், இது பியில ஃபர்ஸ்ட் பார்ட். சோ இயக்கவியல் உராய்வு குணம் என்ன? Mu K. So F over R, அதாவது தானே இயங்கைக்குள்ள உராய் விசைக்கும் செவன் மரதாக்கத்துக்கு இடையிலான வீதம். உராய் விசை நூற்றி ஐம்பத்தி எட்டு, செவன் மரதாக்கம் நிறைக்கு செவன் தானே, எவ்வளவு? ஜீரோ பாயிண்ட் இதுல ஒன்று தசம் அஞ்சு எட்டு. இப்ப நான் மூன்று பன்னெண்டு, அங்கே முப்பத்தி எட்டுல நான் ஒன்ப முப்பத்தி ஆறு. சரியா நான் சொல்றது? நான் மூன்று பன்னெண்டு, முப்பத்தி எட்டுல நான் ஒன்பது முப்பத்தி ஆறு, இருபது அஞ்சு, zero point three nine five. அப்ப அண்ணளவா என்ன எழுதலாம்? Zero point four. So mu seven zero point four. Right. அடுத்த தேர்ட் பார்ட், இந்நிலையில் மனிதனில் தாக்கும் உராய்வு விசையின் பருமன் யாது? சோ இந்த மனிதனில் ஒளிபெற உராய்வு விசை கேள்வி. இப்ப பெட்டி ஜீரோ பாயிண்ட் சிக்ஸோட போனா மனிதனும் என்ன செய்யணும்? அதே ஆறு போகணும். இந்த எஃப்எம்பி எவ்வளவு? மனிதன் பெட்டிக்கு கொடுக்குற நூற்றி எண்பத்தி ரெண்டுண்டா, பெட்டி மனிதனுக்கு கொடுக்குற நூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்ப என்ன போடுவான்? மனிதனுக்கு எஃப் செவன் எம்ஏ போடுவோம்.
சோ மனிதனுக்கு எஃப் செவன் எம்ஏ போட்டா அங்கால எஃப் எம்ஜி உராய்வு விசை மைனஸ் ஹண்ட்ரட் எயிட்டி டூ பெட்டி மனிதனுக்கு கொடுக்குது சமன் எம் இன்டூ மனிதன் தண்ணி அறுபதாம் இல்ல, இது எவ்வளவு? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இப்ப இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு கொண்டு கூட்டினா என்ன வரும்? எஃப் எம்ஜி சமன் இதை ரெண்டு கூட கூட்டினா எட்டு பதினொன்று கொண்டு ஒன்று இருநூற்றி பதினெட்டு. சோ மனிதனில் ஒளிபெற உராய்வு விசை இருநூற்றி பதினெட்டு. நேரடி கேள்விகள் இல்லையா? அடுத்து என்ன இருக்கிறார்? ஃபோர்த் பார்ட், பெட்டி மனிதன் பெட்டி மீது ஏற்றும் விசையை இருநூறு நியூட்டனுக்கு அதிகரித்தால் பெட்டியின் ஆறுமுடுகள் யார்? இப்ப இருநூறுக்கு அதிகரிச்சா என்ன நடக்கும்? உராய்வு மாறாது. ஏன் இயக்கவியல் உராய்வு விசை எல்லாம் மாறாது. அப்ப என்ன போடுவீங்க? சோ பெட்டிக்கு எஃப் சமன் எம்ஏ போட்டா இருநூறு சய இது நூற்றி ஐம்பத்தி எட்டு தான், நாற்பது கழிச்ச எவ்வளவு? ரெண்டு, ஒன்பதுல இருந்து அஞ்சு போனா நாலு. அப்ப ஏ செவன் நாற்பத்தி ரெண்டுங்கள் நாற்பது எவ்வளவு? ஒன்று தசம் இருபதுல அடங்காது சைபர். ஒன்று தசம் சைபர் அஞ்சு எம்எஸ் மைனஸ் டூ. சரி, அஞ்சாவது பாட்டு என்னவா? பெட்டியை உருளை கட்டைகளின் மீது தைத்து தள்ளுவது இலகுவானதாக இருக்கும். இதிலிருந்து உருளும் உராய் விசை பற்றி நீர் என்ன முடிவுக்கு வரலாம்? சோ உருளைக்கு இருக்கிற உராய் விசை இருக்குல்ல, நீங்க இந்த டயர்களை தள்ளினா இப்படி இழுத்துட்டு போறதுக்கு உருட்டிட்டு போனா ஈஸியா இருக்கும். ஏனென்றா உருளைக்கு தொழிற்படுற உராய் விசை குறைவா இருக்கு. அதாவது நிலையியல் உராய் விசை, நாங்கள் வழுக்கிட்டு போய்க்க இருக்கிற உராய் விசை இருக்குல்ல, அதை விட உருளைக்கு இருக்கிற உராய் விசை குறைவா தான் உருட்டுறது ஈஸியா இருக்கு. அதனால தான் சொல்றார், உருளை கட்டைகளுக்கு மீதை வச்சு தள்ளிட்டு போனா ஈஸியண்டா. ஏன் அது ஈஸியா இருக்குண்டா? உருள்றது உராய் விசை இல்லையா? உருளும் போது தொழிற்படுற உராய் விசை நிலையியல் இயக்கவியல் உராய் விசையை விட குறைவு. இவரால் தான் கேட்கிறார் என்னவா இருக்கும் அப்படி. அப்ப என்ன சொல்லுவீங்க? உருளும் உராய் விசை அல்ல உருளும் போது உராய் விசை என்னவா இருக்கும்? சிறிதா இருக்கும் இயக்கவியல் உராய் விசை.
அல்லது வழுக்கல் உராய்வு விசை. இதை நாங்க ரோலிங் ஃப்ரிக்ஷன் சொல்லுவோம். ஸோ உருளைக்க இது ஸ்லிப் ஆகிக்க. அப்ப இந்த உருளும் உராய்வு விசை வந்து இயக்கவியல் உராய்வு விசை.